ஊறுகாய் தயார் பண்ணணும், வெயிலே இல்லையே அப்படின்னு நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. பழைய சாதம் தயிர் சாதத்துக்கு 4 மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான சைடிஷ் புளி மிளகாயை ஈஸியாக நீங்கள் ரெடி பண்ணிடலாம். வணக்கம், welcome to foods of India. இந்த புளி மிளகாய் ரெடி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி நம்மளோட கார்டனில் இருந்து 1/4 கிலோ அளவுக்கு பச்சை மிளகாய் பறிச்சுட்டு வந்திருக்கேன். பச்சை மிளகாய் வந்து தண்ணியில் ஒரு தடவை நல்லா கழுவி எடுத்துடலாம். இப்போ பச்சை மிளகாயோட காம்பு பூரா அந்த மாதிரி கிள்ளி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் கத்தினால அதை ரெண்டாக நறுக்கி எடுத்துக்கங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கீரி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து கீரி தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து நறுக்கி எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாய் தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து ஊறுகாய் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாயில் நான் வந்து 1/4 கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த ஊறுகாய்க்கு வந்து நம்ம கட்டாயம் நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கணும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கணும். கடுகு வந்து நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த நறுக்கி எடுத்து வச்சுருக்க மிளகாய் கூட சேர்த்துக்கணும். இப்போ அடுப்பை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேம் வச்சு மிளகாய் வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். மிளகாய் நல்லா வதங்கி வரக்குள்ள இப்போ நம்ம வந்து புளியை வந்து ஊற வச்சிடலாம். அதுக்காக நான் வந்து ஒரு பெரிய எலுமிச்சை அளவுக்கு புளியை வந்து நான் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு பழைய புளி இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகாய் எண்ணெயில் நல்லா வதங்கி சுருண்டு வந்துருச்சு. இந்த டைம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், அப்படி இல்லைன்னா கட்டி பெருங்காயம், அதே மாதிரி 1 டீஸ்பூன் அளவுக்கு வறுத்த வெந்தய பொடி, அப்புறம் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஊற வச்சுருக்க புளியை வந்து நல்லா கெட்டியாக கரைச்சி இது கூட சேர்த்துக்கணும். இப்போ புளிக்கரைசலும் பச்சை மிளகாயும் நல்லா ஒன்று சேர்ந்து வர்ற வரைக்கும் நம்ம வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அந்த ஒவ்வொரு பச்சை மிளகாய்களையும் அந்த புளிக்கரைசல் வந்து நல்லா சார்ந்து இருக்கணும். பாருங்கள், பச்சை மிளகாய்க்குள்ள புளிக்கரைசல் நல்லா சார்ந்து அந்த பச்சை மிளகாயோட கலரே நல்லா மாறி வந்துருச்சு. இந்த டைம் வந்து இந்த புளிப்பு சுவையை கூட்டுறதுக்காக நம்ம இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை வந்து தூள் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள், மிளகை நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டா 4 மாதம் வரைக்கும் வச்சு நம்ம பயன்படுத்தலாம். வெயிலில் கூட வைக்க தேவையில்லை. இந்த புளி மிளகாய் ஒன்று இருந்தால் போதும், நீங்கள் ஒரு தட்டு சாதம் கூட சாப்பிட்றலாம். வேறு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. நல்ல புளிப்பும் காரசாரமாக பழைய சாதம் தயிர் சாதத்துக்கு ஒரு அட்டகாசமான சைட் டிஷ் புளி மிளகாய் ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இந்த மெத்தடில் புளி மிளகாய் ரெடி பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் foods of india சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.